இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தொடரும் கனமழை, ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. புதுச்சேரி கடலூர் சாலையில் 72 கோடியில் ரயில்வே மேம்பாலம் பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார் முதல்வர். அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை விலைக்கு கேட்ட பிரபல டைரக்டர், அதிர்ச்சியடைந்த அமைச்சர். புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் உள்ள ஆரியபாளையம் மேம்பாலம் சேதமடைந்துள்ளதால் விரைவில் சரி செய்ய வேண்டுமென வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் ஆரியபாளையம் பகுதியில் உள்ள பழைய மேம்பாலம் மழையால் சேதமடைந்ததை அடுத்து 72 கோடி மதிப்பீட்டில் 360 மீட்டர் நீளம், 18 மீட்டர் அகலத்தில் பாலம் புதிதாக கட்டப்பட்டது. இந்த பாலத்தை கடந்த அக்டோபர் 28ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தனர். போக்குவரத்திற்காக திறந்து வைக்கப்பட்ட பாலம் திறந்து ஒரு மாத காலம் ஆகிய நிலையில் பெஞ்சல் புயல் காரணமாக சேதமடைந்துள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் அச்சத்துடன் பாலத்தை கடந்து வருகின்றனர். உடனடியாக பாலத்தை சீரமைக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் சாலையில் உள்ள ரயில்வே கிராசிங்கில் ரூபாய் 72 கோடி மதிப்பிலான புதிய மேம்பாலம் அமைப்பதற்கான பணிகளை பூமி பூஜை செய்து முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரியிலிருந்து கடலூர் செல்லும் பிரதான சாலையில் AFT பஞ்சாலை அருகே ரயில்வே கிராசிங் உள்ளது. மேலும் ரயில்வே கேட் போடும்போது பேருந்துகளுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பள்ளி செல்லும் மாணவர்களும் கடுமையாக போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வந்தனர். இதன் காரணமாக அப்பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டுமென வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் AFT பஞ்சாலை அருகே ரயில்வே கிராசிங் மேலே 4 வழி மேம்பாலம் கட்ட ரூபாய் 72 கோடியில் திட்டமிடப்பட்ட நிலையில் அதற்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. மேம்பாலம் கட்டுவதற்கான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். பூமி பூஜை விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பாலம் கட்டும் பணிகளை ஓராண்டுக்குள் முடிக்க திட்டமிட்டுள்ளனர். புதுச்சேரியில் நேற்று முதல் விட்டுவிட்டு பெய்து வரும் மழையின் காரணமாக சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வரும் 13ஆம் தேதி வரை புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்த நிலையில் நேற்று காலை முதல் தொடர்ந்து விட்டுவிட்டு மழை மிதமான மழை பெய்து வருகிறது. அவ்வப்போது பலத்த மழையும் பெய்து வருவதன் காரணமாக சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் கனமழை எச்சரிக்கை காரணமாக ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தியிருந்த நிலையில் படகுகளை பத்திரமாக துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகின்ற காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக வரும் 13ஆம் தேதி வரை புதுச்சேரி கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் புதுச்சேரியில் உள்ள மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிகளில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவுறுத்தியிருந்த நிலையில் மீனவர்கள் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் அவர்களது படகுகளை தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் பத்திரமாக நிறுத்தி வைத்துள்ளனர். புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள அரசுக்கு சொந்தமான சீகல்ஸ் ஹோட்டலை இயக்குனர் விக்னேஷ் சிவன் விலைக்கு கேட்டதால் சுற்றுலாத்துறை அமைச்சர் அதிர்ச்சி அடைந்தார். திரைப்பட இயக்குனரும் நடிகை நயன்தாராவின் கணவருமான விக்னேஷ் சிவன் புதுச்சேரியில் உள்ள சினிமா படப்பிடிப்பிற்கான பல்வேறு பகுதிகளை நேற்று மாலை பார்வையிட்ட நிலையில் சட்டப்பேரவையில் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அப்போது கடற்கரை சாலையில் உள்ள அரசுக்கு சொந்தமான சீகிள்ஸ் ஹோட்டலை தமக்கு விலைக்கு தருமாறு கேட்டார். மேலும் அப்படி இல்லை என்றால் ஒப்பந்த அடிப்படையில் தர முடியுமா என்றும் கேட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த அமைச்சர் அரசுக்கு சொந்தமான இடத்தை தனியாருக்கு விற்பனையோ அல்லது ஒப்பந்த அடிப்படையில் வழங்க முடியாதென திட்டவட்டமாக தெரிவித்தார். மேலும் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் இசை நிகழ்ச்சி நடத்த இடம் கிடைக்குமா என அமைச்சரிடம் விக்னேஷ் சிவன் கோரிய நிலையில் துறைமுக வளாகத்தில் உள்ள பொழுதுபோக்கு மையத்தில் இசை நிகழ்ச்சி நடத்தலாம் என அமைச்சர் தெரிவித்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது ரசிகர்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். திரைப்பட நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்று 73வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற நிலையில் புதுச்சேரியில் உள்ள அவரது ரசிகர்கள் சார்பில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் 50க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் தங்கத்தேர் இழுத்து ரஜினிகாந்த் நீண்ட ஆயுளுடன் வாழ பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு பொங்கல் பிரசாதம் ரஜினி ரசிகர்கள் வழங்கினர். சர்வதேச கர்லாக்கட்டை தினத்தை முன்னிட்டு 110 பேர் கலந்து கொண்டு இடைவிடாமல் 21 நிமிடம் கர்லாக்கட்டை சுற்றி உலக சாதனை படைத்தனர். புதுச்சேரி உலக கர்லாக்கட்டை தினத்தை முன்னிட்டு வெளி மாநிலங்களை சேர்ந்த 110 பேர் கலந்து கொண்டு இடைவிடாமல் 21 நிமிடம் 1188 முறை கர்லாக்கட்டை சுற்றி சாதனை படைத்தார்கள். பாரம்பரிய கலையான கர்லாக்கட்டையை குறித்து அடுத்து வரும் தலைமுறையினருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் 12ஆம் தேதி உலக கர்லாக்கட்டை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டு புதுச்சேரி பூர்ணாங்குப்பம் ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுலம் சார்பில் உலக கர்லாக்கட்டை தினத்தை முன்னிட்டு 13வது ஆண்டாக அசிஸ்ட் வேர்ல்டு ரெக்கார்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி பாரடைஸ் கடற்கரையில் ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுல நிறுவனர் கலைமாமணி ஜோதி செந்தில் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த சாதனை நிகழ்ச்சியை சபாநாயகர் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். பாஜக மாநில செயலாளர் வெற்றி செல்வன் முன்னிலை வகித்தார். அசிஸ்ட் வேர்ல்டு ரெக்கார்டு அமைப்பின் செயற் மேலாளர் தமிழ்வாணன், தேசிய ஒருங்கிணைப்பாளர் அருண் முன்னிலையில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் உள்ளூர் மற்றும் வெளி மாநிலத்தை சேர்ந்த ஆண்கள், பெண்கள் என மொத்தம் 110 பேர் கலந்து கொண்டனர். இடைவிடாமல் 21 நிமிடம் நடைபெற்ற சாதனை நிகழ்ச்சியில் பித்தம், வாதம், கபம் என்ற அடிப்படையில் மெய்ப்பாடம் 1188 முறை சுற்றி உலக சாதனை படைத்தார்கள். இதுகுறித்து ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுல நிறுவனர் ஜோதி செந்தில்கண்ணன் கூறியதாவது: 2012ஆம் ஆண்டு முதல் தொடங்கி இன்று 13ஆம் ஆண்டு உலக கர்லாக்கட்டை தினத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். பித்தம், வாதம், கபம் என்ற அடிப்படையில் நடைபெற்ற அசிஸ்ட் வேர்ல்டு ரெக்கார்ட் நிகழ்ச்சியில் இதில் 110 பேர் கலந்து கொண்டு 1188 வரை 21 நிமிடம் இடைவிடாமல் சுற்றி சாதனை படைத்தார்கள். மெய்ப்பாடம் மற்றும் கர்லாக்கட்டை சுற்றும் பொழுது உடம்பில் உள்ள நோய்கள் நீங்கி ஆரோக்கியமாக வாழலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மரக்காணம் அருகே ஓங்கூர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட விவசாயி பலி, கிராம மக்கள் சோகம். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே காணிமேடு கிராமத்தை சேர்ந்தவர் பாலமுருகன், விவசாயி. இவர் நேற்று மாலை தனது வீட்டிலிருந்து ஓங்கூர் ஆற்றில் செல்லும் வெள்ளப்பெருக்கை நீந்தி கொண்டு தனது வயலுக்கு சென்று உள்ளார். தனது வயலை அவர் பார்த்துவிட்டு மீண்டும் தனது வீட்டிற்கு ஓங்கூர் ஆற்றில் வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்ட தரைப்பாலத்தின் வழியாக நீந்தி கொண்டு வந்துள்ளார். அப்போது அவர் வெள்ளத்தில் சிக்கி ஆற்றில் அடித்து சென்று விட்டார். இதனை பார்த்த அப்பகுதி பொதுமக்கள் ஆற்றில் அடித்து செல்லப்பட்ட பாலமுருகனை காப்பாற்ற முயன்றுள்ளனர். ஆனால் அப்போது வெள்ளம் அதிகமாக இருந்ததால் அவரை காப்பாற்ற முடியவில்லை. இதனால் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நபரை அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் தேடி உள்ளனர். அப்போது அடித்து செல்லப்பட்ட பாலமுருகனின் உடல் அவரது நிலத்தின் அருகிலேயே கரை ஒதுங்கியுள்ளது. இதனை பார்த்த அவரது உறவினர்கள் மரக்காணம் காவல் நிலையம், வருவாய்த்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மரக்காணம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கனகசெட்டிக்குளத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். வெள்ளத்தில் விவசாயி பாலமுருகன் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி பொதுமக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. HRCBS சார்பில் மனித உரிமை காப்பாளர் சாய்பாபா நினைவேந்தல் பொதுக்கூட்டம் சாரத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மனித உரிமைகள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் உலக மனித உரிமை தினம் டிசம்பர் 10 முன்னிட்டு மனித உரிமை காப்பாளர் பேராசிரியர் சாய்பாபாவிற்கு வீர வணக்க நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நேற்று மாலை சாரம் அவ்வை திடலில் நடைபெற்றது. இயக்க பொதுச் செயலாளர் முருகானந்தம் தலைமை தாங்கினார். மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு ஆசிர் தொடக்க உரையாற்றினார். இயக்க நிர்வாகிகள் கோபிநாதன், மதுரை நாயகம், கீதாலட்சுமி, தர்மலிங்கம், ராமர், ராஜா, முருகன், சிவகுமார், மோரிஸ், இளமுருகன், ஐயாக்கண்ணு, கோபாலகிருஷ்ணன், கஜேந்திரன், ஆதிரை செல்வன், கந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிபோல்ட் பஷீர், புதுச்சேரி நுகர்வோர் சங்கங்களின் கூட்டமைப்பு முத்துரங்கம், SDPI Bahadulla, தமிழக வாழ்வுரிமை இயக்கம் அருள்ஒளி, பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் தீனா, இந்திய தேசிய இளைஞர் முன்னணி தாமரை கண்ணன், இருளர் பழங்குடியினர் பாதுகாப்பு இயக்கம் ஏகாம்பரம், மக்கள் அதிகாரம் சாந்தகுமார், புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மகேந்திரன், தமிழ் தேசிய பேரியக்கம் வேலுச்சாமி ஆகியோர் நினைவேந்தர் உரையாற்றினர். முடிவில் குணபுஷ்பம் நன்றி கூறினார். புதுச்சேரியில் பெய்து வரும் மழையால் தற்காலிக பேருந்து நிலையத்தில் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. புதுச்சேரியில் நேற்று முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் கடலூர் சாலையில் உள்ள தற்காலிக புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக மாறி குளம்போல் காட்சியளிக்கிறது. இதனால் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். மேலும் மறைமலை அடிகள் சாலையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்டு வரும் பேருந்து நிலைய பணிகளை விரைந்து முடித்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நடிகர் ரஜினிகாந்த் பிறந்த நாளையொட்டி உருவையாறு பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நடிகர் ரஜினிகாந்தின் 74வது பிறந்தநாள் விழா அவரது ரசிகர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ரஜினிகாந்த் ரசிகர் மன்றம் சார்பாக உருவையாறு பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாநில தலைவர் ரஜினி முருகன், செயலாளர் ராகவன், மன்ற உறுப்பினர் பாண்டுரங்கன், உருவையாறு தொகுதி தலைவர் ராமனுகம், துணைத் தலைவர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். புதுச்சேரி அண்ணா நகர் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்பன் திருவுருவ படத்துடன் புதிய 18 படிகள் அமைத்து ஐயப்ப பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மூலம் நேற்று மாலை 6 மணி அளவில் சமாஜத்தின் ஆலோசகர் குருசாமி ஸ்ரீதரன் ஏற்பாட்டில் முதன் முதலாக புதுச்சேரி அண்ணா நகர் ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்பன் திருவுருவ படத்துடன் புதிய 18 படிகள் அமைத்து ஐயப்ப பூஜை நடைபெற்றது. இதில் சமாஜத்தின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஐயப்பன் பஜனை பாடல்களை பாடி தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள், ஐயப்ப பக்தர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் மற்றும் வடிகால் வாய்க்காலை மேம்படுத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் திருபுவனை கிராமத்தில் உள்ள திருமுருகன் நகர், பாலாஜி நகர் மற்றும் வரதராசு நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதேபோல் திருபுவனை கிராமத்தில் உள்ள பனந்தோப்பு பகுதி உட்புற தெருக்களுக்கு மற்றும் பக்க வடிகால் வாய்க்காலை மேம்படுத்துதல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 26,20,000 ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முருங்கப்பாக்கம் பேட் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு முன்னாள் சேர்மன் ஆனந்தன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழை மற்றும் பெஞ்சல் புயல் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதில் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பேட் பகுதியில் முருங்கப்பாக்கம் வில்லியனூர் சாலை ஆற்றங்கரை ஓரம் குடியிருக்கும் மக்கள் வெள்ள பாதிப்பினால் தங்கள் உடைமைகளை இழந்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் சேதமடைந்த வீடுகளை பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் அவர்களுக்கு உதவிடும் வகையில் இப்பகுதியில் வசிக்கும் அனைத்து குடும்பங்களுக்கும் தார்பாய்கள் வழங்கினார். மேலும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் அரசு சார்ந்த நலத்திட்ட உதவிகள் பெற ஏற்பாடுகள் செய்வதாகவும் உறுதி கூறினார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஆனந்தன் அவர்களின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். டிடிவி தினகரன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் புதுவை கிழக்கு மாநில தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று ஜிப்மர் மருத்துவமனையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் புதுவை கிழக்கு மாநில தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம், கடலூர் மாவட்ட செயலாளர் சுந்தரமூர்த்தி, புதுச்சேரி கிழக்கு மாவட்ட செயலாளர் முருகன், மேற்கு மாவட்ட செயலாளர் சேகர், அவைத்தலைவர் ரகுபதி மற்றும் நிர்வாகிகள் தனவேலு, செல்லா, ராமச்சந்திரன், சிவகுமார், கலியமூர்த்தி, முத்துகிருஷ்ணன், சிசுபாலன், ஆனந்தன், சிவனேசன் மற்றும் மகளிர் அணியினர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தொடரும் கனமழை, ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. புதுச்சேரி கடலூர் சாலையில் 72 கோடியில் ரயில்வே மேம்பாலம் பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார் முதல்வர். அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை விலைக்கு கேட்ட பிரபல டைரக்டர், அதிர்ச்சியடைந்த அமைச்சர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.